சுகுணா, ஏய் சுப்பு, ஏண்டி லட்சுமி எங்க போயிட்டாங்க?
என்னம்மா? கோயிலுக்கு போயிருக்காங்கம்மா.
அப்பாடி, ஏய் நீலா, மாலா, மீரா, ராதா, சாரதா எல்லாரும் வாங்கடி.
என்னம்மா?
என்னம்மா? ஏண்டி பொண்ணுங்களா, நீங்க எல்லாரும் வயசுக்கு வந்துட்டீங்களா? என்ன சிரிப்பு வேண்டி கிடக்குது? கேள்விக்கு பதில், நீங்க எல்லாரும் வயசுக்கு வந்தாச்சா இல்லையா?
என்னங்கம்மா இது, எங்களுக்கெல்லாம் வெக்கமா இருக்கு.
வெக்கமா? படி. ஏண்டி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லம்மா.
தள்ளு. உனக்கு?
இல்லம்மா.
ம். நீ? உனக்கு? ம்.
இல்லம்மா.
உனக்காவது?
இல்லம்மா.
அப்படின்னா யாருக்குமே கல்யாணம் ஆகலையா? லட்சுமி ஆயா சொன்னாங்களே வயசுக்கு வந்த பொண்ணுங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னு. உங்களுக்கு எல்லாம் வயசு ஆகலையா?
அது இல்லம்மா, கல்யாணம் செஞ்சுக்கணும்னா கையில பணம் வேண்டாங்களா?
பணமா? பணம் இருந்தா கல்யாணம் நடந்துருமா? அடி பாவி பொண்ணுங்களா, இத முன்னாலேயே என்கிட்ட சொல்லக்கூடாது. கொஞ்சம் இருங்க.
என்னடி இது? இல்ல இல்ல இல்ல
ஏய் இந்தாங்க பிடிங்க. இத பாருங்க, ஒவ்வொருத்தையும் இப்பவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு புருஷனோட இங்க வந்து நிக்கணும். ம், தெரியுதா?
ஐயோ தப்புமா, எஜமானுக்கு தெரியாம நாங்க பணம் வாங்க கூடாதுங்க.
பெரிய எஜமான எஜமா. இத பாருங்க, இப்ப நீங்க பணம் வாங்கலன்னா உடனே அப்பா கிட்ட சொல்லி எல்லாரையும் வேலையை விட்டு அனுப்பிச்சிருவேன்.
ஐயோ அப்ப சரிம்மா.
அப்படி வாங்க வழிக்கு. ம், பிடி. இந்தா. ம், ஞாபகம் இருக்கா? எல்லாரும் இப்பவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க அவங்க புருஷனோட இங்க வந்து நிக்கணும். போங்க.
அது எப்படிமா முடியும்? அதுவும் ஆளுக்கு ஒரு புருஷனோட இப்பவே வர சொல்றீங்களே.
ஆளுக்கு ஒரு புருஷன் கிடைக்கலன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரே புருஷனை கல்யாணம் பண்ணிக்கலேண்டி.
ஒருத்திய கட்டிக்கிறானா ஓட்டாண்டி ஆயிடுறான். எங்க இத்தனை பேர் என் கட்டிக்கிட்டா ஆளே காணாம போயிடுவாருமா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா இல்லையா?
பண்ணிக்கிறோமா, ஆனா மாப்பிள்ளை கிடைக்க வேண்டாங்களா?
மாப்பிள்ளைன்னா ஆம்பளை தானடி. நம்ம கூர்க்காவை போய் இப்பவே எட்டு பேரை புடிச்சிட்டு வர சொல்றேன், அவ்வளவுதானே?
மாப்பிள்ளை கிடைச்சா மட்டும் போதுங்களா? மனசுக்கு பிடிக்க வேண்டாமா?
ஏய், உங்களை எல்லாம் நல்லா உதைக்கணும்டி. பணம் வேணும் நீங்க, மாப்பிள்ளை கிடைக்கணும் நீங்க, இப்ப என்னடானா மனசுக்கு வேற பிடிக்கணும்னு சொல்றீங்களே.
ஆமாமா, மனசார ஒருத்தரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
எப்படி ஒரு கஷ்டம் இருக்குதா? ஏண்டி மீரா, காதல்னா என்னடி? அத பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்ல.
சொல்லி தெரிஞ்சுக்கிறது இல்லம்மா, அது வயசு காலத்துல தானா வளர ஒண்ணுமா.
ம், தானா வளருதா?
ஆமாம்மா, பசிக்குது இல்ல, தாகம் எடுக்குது இல்ல, தூக்கம் வருது இல்ல, அத போல பருவத்தில் வர்ற ஒரு மயக்கம் அம்மா.
பசி எடுத்தா சாப்பிடுறோம், தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கிறோம், தூக்கம் வந்தா படுத்து தூங்குறோம். இந்த மயக்கத்துக்கு என்னடி பண்றது?
கல்யாணம் பண்ணிக்கணும்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த காதல் போயிடுமா?
உங்களுக்கு வர மாப்பிள்ளைய கேட்டு பாருங்க, அவர் என்ன ஆகுன்னு புட்டு புட்டு சொல்லி கொடுப்பாருமா.
மாப்பிள்ளை சொல்லி கொடுப்பாரா? மூஞ்ச பாரு, போங்கடி.
ஏமா நீங்க கல்யாணமே செஞ்சுக்க மாட்டீங்களா?
கல்யாணம்னாலே எனக்கு ஒரே பயம்.
ஏம்மா கல்யாணம்னா ஏன் இப்படி பயப்படுறீங்க? அதாம்மா பெண்ணுங்க வாழ்க்கையிலேயே ஒரு திருநாள். ஐயா, மாவிலை தளிரசைய மங்கள விளக்கெரிய
பொன்னளந்த உங்க மேனியை பூவாலே அளந்து
குங்குமச்சாறு எடுத்து உங்க கொய்யா கன்னங்களிலே தடவி மஞ்சள் கயிறெடுத்து மாப்பிள்ளை கையிலே கொடுத்து
கல்யாணம் தங்கத்தாலி கட்டுற கல்யாணம், பூவிலங்கு மாட்டுற கல்யாணம், என்ன கல்யாணம் அடி கல்யாணம், உங்க கல்யாணம் அடி கல்யாணம். கல்யாணம் தங்கத்தாலி கட்டுற கல்யாணம், பூவிலங்கு மாட்டுற கல்யாணம், என்ன கல்யாணம் அடி கல்யாணம், உங்க கல்யாணம் அடி கல்யாணம். வெத்தலை பாக்கு வச்சு அதிலே ஊரை வரவழைச்சு, வெத்தலை பாக்கு வச்சு அதிலே ஊரை வரவழைச்சு, குத்து விளக்கு வச்சு நடுவே கோலம் வரைஞ்சு வச்சு, குத்து விளக்கு வச்சு நடுவே கோலம் வரைஞ்சு வச்சு, மாவிளை பந்தலில் மாப்பிள்ளை பையன் மாலையிடுவானாம், வண்ணச்சேலை அணிந்தவள் மாலை கொடுத்தவன் காலை தொடுவாளாம். மாவிளை பந்தலில் மாப்பிள்ளை பையன் மாலையிடுவானாம், வண்ணச்சேலை அணிந்தவள் மாலை கொடுத்தவன் காலை தொடுவாளாம். இந்த ஏமாளிக்கும் கோமாளிக்கும் கல்யாணமாம் கல்யாணம், இந்த ஏமாளிக்கும் கோமாளிக்கும் கல்யாணமாம் கல்யாணம், என்ன கல்யாணம் அடி கல்யாணம், உங்க கல்யாணம் அடி கல்யாணம். கல்யாணம் தங்கத்தாலி கட்டுற கல்யாணம், பூவிலங்கு மாட்டுற கல்யாணம், என்ன கல்யாணம் அடி கல்யாணம், உங்க கல்யாணம் அடி கல்யாணம். மஞ்சளை பூசிக்கிட்டு காலிலே மிஞ்சி அணிஞ்சிக்கிட்டு அஞ்சி நடந்துக்கிட்டு மாமியார் சொன்னதை கேட்டுக்கிட்டு வீட்டு சிறைதனில் கூட்டு குயிலென பெண்ணும் இருப்பாளாம், அவள் பண்ணும் கலங்கிட கணவன் ஆட்டி படைப்பானாம். அந்த கோணங்கிக்கும் பூங்கொடிக்கும் கல்யாணமாம் கல்யாணம். என்ன கல்யாணம் அடி கல்யாணம், உங்க கல்யாணம் அடி கல்யாணம். பட்டுச்சிறகடிக்கும் நான் ஒரு சிட்டுக்குருவியடி, கட்டுக்கடங்காமல் மலையில் கொட்டும் அருவியடி. பாடி பறக்கவும் ஆடி திரியவும் ஆசை பிறக்குமடி. அந்தி மாலை அழகிலும் சோலை அழகிலும் இன்பம் இருக்குமடி. வண்ண மயில்களுக்கும் மந்திகளுக்கும் கல்யாணமாம் கல்யாணம். வண்ண மயில்களுக்கும் மந்திகளுக்கும் கல்யாணமாம் கல்யாணம். என்ன கல்யாணம் அடி கல்யாணம், உங்க கல்யாணம் அடி கல்யாணம். கட்டி மேளம் கொட்டுற கல்யாணம், தங்கத்தாலி கட்டுற கல்யாணம், பூவிலங்கு மாட்டுற கல்யாணம். என்ன கல்யாணம் அடி கல்யாணம், உங்க கல்யாணம் அடி கல்யாணம்.
தேவி, தேவி, ஏமா நீ தனியாவா இருக்கிற? லட்சுமி எங்க?
அவங்க கோவிலுக்கு போயிருக்காங்கப்பா.
ஓஹோ,
அதான் அவங்களே வந்துட்டாங்க.
எஜமா எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். இந்த பெண் யாரு?
பாவம், யாரோ அனாதையா, கமலான்னு பேரு.
அனாதையா? அப்படின்னா உனக்கு அப்பா அம்மாவே கிடையாதா?
அப்பா அம்மா முகத்தையே பார்த்தறியாத ஒரு துர்பாக்கியவதி அம்மா நான்.
ஆமா அம்மா. எஜமா கோவில் வாசல்ல அழுதுகிட்டு இருந்தா உங்ககிட்ட சொல்லி நம்ம வீட்டுல வேலைக்கு சேர்த்துக்கலாம்னு கூட்டிட்டு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம். தேவிக்கும் துணையா இருக்கட்டும். தேவி, உள்ள அடிச்சிட்டு போமா. லட்சுமி, போன காரியம் வெற்றிகரமா முடிஞ்சு போச்சு. கள்ளிப்பட்டி ஜமீன்தாரமா பெண் பார்க்க வரேன்னு சொல்லிட்டாங்க.
அப்படிங்களா எஜமா?
தேவி கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்திடணும். வெளி உலகமே தெரியாம ரொம்ப செல்லமா தேவியை வளர்த்திட்டேன். போற இடத்துல அவ வாழ்க்கை எப்படி அமையுமோ என்னமோ, அதை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நம்ம தேவிக்கு கடவுள் ஒரு குறையும் வைக்க மாட்டார்.
சார், சார்
வாமா. நமஸ்காரங்க.
ஐயோ பொம்பளைங்க, நல்ல காலம் அகல்யா வீட்டுல இல்ல.
வணக்கங்க.
கேட்டனா எத்தனை வாட்டி? அவசியம் தானே இந்த சிரிப்பு? என்ன விஷயமா வந்தீங்க?
நீங்க சினிமா ஸ்டாருங்களை படம் பிடிக்கிறீங்களாமே, அந்த மாதிரி என் குழந்தையையும் கவர்ச்சியா படம் எடுத்து உங்க பத்திரிகையில போட்டு சினிமாவில ஒரு சான்ஸ் வாங்கி கொடுக்கணுங்க.
எழுந்துரு. சினிமால சான்ஸா?
ஆமாங்க, எனக்கே அந்த ஆசை இருந்தது, கொடுத்து வைக்கல.
இதுக்கா? நல்ல வேலை ஜனங்க கொடுத்து வச்சவங்க தப்பிச்சாங்க.
என் பொண்ணுக்காவது ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை என் கண்ணால பார்த்துட்டு நிம்மதியா மூச்சு விட்டுடுவேன்.
இவ படத்தை கொட்டாயில பார்த்து அங்கேயே மூச்சு விட்டுருவேன்னு சொல்றீங்களா?
போங்க, கேலி பண்றீங்களே.
சொல்ற சீ சீ, நான் ஏன் கேலி பண்றேன், வேதனையை சொல்றேன். எப்பவோ மூச்சு விட்டுருக்க வேண்டியவங்க இன்னும் இருந்து சினிமா உலகத்துக்கு சேவை செய்யணும் தலையில எழுதியிருக்க. என்ன வயசு?
எனக்குங்களா?
ஐயோ, அதை எவன் வந்து கேட்பான், அவங்கிட்ட சொல்லுங்க. சோபாவை தேய்க்குத, இதுக்கு என்ன வயசு?
பச்சை குழந்தை தானுங்களே, இப்பதான் பதினெட்டு முடிஞ்சு பதினாறு அப்படி நடக்குது.
இன்னும் புட்டிப்பால் தானே? ஏதோ பதினெட்டு முடிஞ்சு பதினாறு நடக்குதா? இது என்ன ரிவர்ஸ் கீரா? குழந்தைக்கே இவ்வளவுன்னா நம்மளுது எப்படி இருபதா இருபத்தஞ்சா?
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படிங்க இவ்வளவு கரெக்டா உங்களுக்கு தெரிஞ்சது?
ஆமா, உன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல குடுத்துல இருக்கிறேன், உன் வயசெல்லாம் எண்ணிட்டே இருக்கிறேன். ஒரு உத்தேசம் தான். சினிமால சேரணுங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய பொய்யா? ஐயோ, இதுல வெக்கம் வேறையா? டான்ஸ் ஆட தெரியுமா?
தெரியுமே. பரதமா இல்ல ட்விஸ்டா?
புணத்துக்கு முன்னா ஆடுவாங்களே அந்த ஆட்டம்.
ஜிங்கு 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 ஜிங்கு.
ஏய் ஜிக்கு ஜிக்கு நில்லு. ஆடி போன வயசு ஆட்டம் வேறையா? இது பண்ண வேண்டியதெல்லாம் நீ பண்ற. இதுக்கு தெரியுமா டான்ஸ்?
ஓ, அப்படியே பம்பர மாதிரி அப்படி சுத்தி சுத்தி ஆடுவாங்க.
பம்பரம் தானா சுத்தாது, சுத்தி விடணும். இதையும் யாராவது சுத்தி விடணுமா? கஷ்டம். எப்படியாவது பத்திரிக்கை படம் வரணும், சினிமால சான்ஸ் அடிக்கணும்.
ஆமாங்க, அதுதாங்க என் லட்சியம்.
லட்சியம் போதுமே, இந்த தமிழை வச்சுக்கிட்டு இன்டர்வல் வரைக்கும் படத்தை ஓட்டலாமே. எழுத்து வாசம் ஏதாவது உண்டா?
அது என்னங்க அப்படி கேட்டீங்க?
தெரியாம கேட்டோமா.
ஷேக்ஸ்பியர் எழுதின மணிமேகலை, பர்னாஷா எழுதின சிலப்பதிகாரம் எனக்கு நல்லா மனப்பாடங்க.
வர்ணாஷா எழுதுன சிலப்பதிகாரம். ஏமா கென்னடி எழுதினாரே நாடகம், அதுல நடிச்சிருக்கியா?
அதுல ஹீரோயினே நான் தானுங்க.
கடவுளே, வாய திறக்காத நீ.
என்னங்க
பொண்ணையா பெத்து வச்சிருக்கிற, பொய்ய பெத்து கூட்டி வந்திருக்கிற.
என்னங்க உங்க தயவால ஒரு சான்ஸ் கிடைக்கணும் வந்தா நீங்க.
ஏன் அதெல்லாம் இங்க பண்ற? ஐயோ, முதல்ல இது ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சா போதும்.
ஆமாங்க.
அம்மா நீ கொஞ்சம் தள்ளுமா.
ஏங்க
அம்மா கொஞ்சம் வெளியே தான் இறேன்.
அம்மா நீ முன்னுக்கு வருவ, இப்படி வா. அங்க நின்னு ஒரு போஸ் புடி. என்னது என்னமோ ஜாஸ்தியா இருக்கு. அம்மா வாய நல்லா தொடச்சுக்க. இது அது என்ன விளையாடுறியா? ஒன்னா தின்னு இல்லைன்னு துப்பு.
ஏண்டி நீங்க என்ன கதவு கிட்ட காவலா? வாங்க. ஏண்டி சிரிக்கீங்களா? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம வீடு தேடி வர ஆரம்பிச்சிட்டீங்களா? என்ன தைரியம் உங்களுக்கு? என்ன தைரியம்?
அடி பாவி சண்டாளி, நீ பொம்பளையா நீ? ஐயோ அம்மா,
ஏமா ஏமா என்னம்மா என்ன நடந்தது?
இந்த அநியாயத்தை ஏன் கேக்குறீங்க? கவர்ச்சியா படம் பிடிச்சு பத்திரிகையில போட்டா சினிமாவில சான்ஸ் கிடைக்கும்னு சொன்னாங்க. மேல் வீட்டுல இருக்கிற ஆழ்வாரு தினக்கவர்ச்சி பத்திரிகைக்கு படம் பிடிக்கிறவரான். அதுக்காக தாங்க என் மகளை கூட்டிக்கிட்டு வந்தேன். அவர் சம்சாரம் என்னடான்னா எங்க அடிச்சு இங்க பாருங்க.
இத்தோட விட்டாங்களே.
என்ன சொன்னீங்க?
ஏமா, வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறது தப்பு ஒண்ணும் இல்ல. ஆனா குறுக்கு வழியில கோபுரம் ஏறக்கூடாது பாருங்க. கவர்ச்சி காண்பிக்காம திறமையை காண்பிச்சு முன்னுக்கு வர பாருங்க. போங்க, நீங்க தான் அம்மாவா? நீங்களே கூட்டு வந்தீங்களா மகளை? போங்கம்மா போங்க, வர வேண்டாம் போங்க.
பாருங்க.
ஐயோ
ஐயா, இந்த வீட்டுக்குள்ள பொம்பளை போட்டோவே வரக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீ என்னடா பொம்பளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டியா? அந்த கழுதையை கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு ஆயா. ஐயா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்ன சொல்லி குத்தமில்ல, என் நேரம் சரியில்லையா? பாத்தியா ஐயா, பாத்தியா ஐயா, இத்தனை நேரம் கடிகாரத்துக்கு கீழே நின்னுகிட்டு இருந்தேன். நல்ல காலம் நகர்ந்தவனே விழுந்துச்சு. ஒரு செகண்ட் நின்று இருந்தேனா என் தலை என்ன ஆயிருக்கும்?
இந்த கெடியார எப்பவுமே ஸ்லோ தான். நிக்கிற வரைக்கும் விழாம நகர்ந்த ஒண்ணு விழுந்திருக்க.
என்ன சொன்ன?
என்ன சொத்தா பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா?
உன்ன ஐயோ
போட்டுக்க, நல்லா போட்டுக்க.
உன்னை கட்டிக்கிட்டு இருக்க நாக்க பிடிக்கிற செத்து இருக்கலாம்.
அத செய், அண்ணனுக்கு எலுமிச்சம்பழம் புளியிற வேலையாவது குறையும்.
ஐயோ
என்ன சாணி மிதிக்கிறியா?
ஐயா, நான் சாகிறதா உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். இவ எப்படா சாவா, இந்த வீட்டுக்குள்ள கும்பல கூட்டிட்டு வந்து கும்மாளம் போலான்னு பாக்குறியா? அதான் நடக்காது, நடக்காதுன்னு.
அகல்யா, அளவுக்கு மீறி போற. நான் மனசு வச்சாலும் எது வேணா செய்ய முடியும் தெரியுமா?
என்ன செய்வ?
என்ன செய்வேனா? உன் பேரை எங்க பத்திரிகையில வர முடியா செய்வேன்.
என்ன பேரு?
அகல்யா திடீரென ஆம்பளையாக மாறினாள் வரும்.
அடப்பாவிகளா, சும்மா இருக்கிற பொம்பளைங்களுக்கு அஞ்ச பத்த கொடுத்து வேட்டி சட்டையை மாட்டி ஆம்பளையா மாறிட்டா பொம்பளைய கட்டிக்கிட்டான்ட்டு போடுறீங்களே, அப்படி போடலாம்னு நினைக்கிறியா?
அம்மா
ஏய்யா, உன்னை உயிரோட விட்டா தான் நீ வெளியில போய் பேப்பர்ல போடுவேன்.
என்ன
இல்ல எனக்கு உன்னை உயிரோட விட மாட்டேன். ஆம்பளையா மாறேன், இரு மாறேன், மாறேன்.
அகல்யா, அகல்யா, ஐயோ ஐயோ ஐயோ,
அகலியா, அகலியா, ஐயோ, ஆம்பளையா மாறேன், ஆம்பளையா மாறேன், ஆம்பளையா மாறேன், ஆம்பளையா மாறேன்.
தீர்க்கதரிசி மாதிரி வந்து நிக்கிறீங்களே.
கேட்டது சத்தம்.
ஜூஸா?
ம்,
இப்ப அவ கை ஓங்கி இருக்குது.
எப்பப்பா குறைஞ்சிருந்தது?
ஐயோ, அவ உதைக்கிற உதைக்கி எலுமிச்சம்பழத்தை டம்ளர்ல புளிஞ்சா பத்தாது, நேர தலையிலேயே புளிஞ்சு தேய்க்கணும்.
உனக்காக அனுதாபப்படுறேன். பிடி குடி.